மீகா 7வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது,
உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது, அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவிப்போம்.
அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவிப்போம். இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு வித்தியாசமாய் வருகிறது. ஆங்கிலத்திலே ஒரு மொழிபெயர்ப்பு விதமாய் சொல்லுகிறது, the decree against you shall be far removed என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய அர்த்தம், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பிரமாணத்தை தேவன் முழுவதும் அகற்றி விடுவார், முழுவதும் மாற்றி விடுவார். என் வாழ்க்கையில என்னுடைய வாழ்வின் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக இருக்கிற பிரமாணங்கள், கையெழுத்துகள், சாத்தானுடைய திட்டங்களை கர்த்தர் முழுவதுமாய் என்னை விட்டு நீக்கி போடுவார். எனக்கு விரோதமாய் இருக்கிற ஆக்கினைகளை அகற்றுவார். உனக்கு விரோதமாய் இருக்கிற பிரமாணம் உடைக்கப்படுவதாக. உன் வாழ்க்கையில சாத்தான் ஒரு பிரமாணத்தை எழுதி வைத்திருக்கலாம், உனக்கு நல்லது நடக்கக்கூடாது, ஆபத்து விபத்து என்று சொல்லி. ஆனால் உங்கள் வாழ்வுக்கு விரோதமாய் சாத்தான் வைத்திருக்கிற பிரமாணங்களை இயேசுவின் சிலுவையின் ரத்தத்தின் வல்லமையினால இன்றைக்கு அவர் முழுவதும் உடைத்து போடுகிறார், அதை தகர்த்தெறிகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.